Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆடி மாதம் எப்போதெல்லாம் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கலாம், அழைக்கும் முறை மற்றும் ஆண் குலதெய்வம் மற்றும் பெண் குலதெய்வங்களை எவ்வாறெல்லாம் அழைக்கலாம் என்பதை பற்றின தெளிவான விளக்கங்கள் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குலதெய்வம் தெரிந்தவர்கள் மட்டும் இல்ல, குலதெய்வம் தெரியாதவர்களும் அவங்க குடும்பத்துக்குன்னே ஒரு தெய்வம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த தெய்வத்தை மனதார எந்த கிழமையில அழைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதியே குலதெய்வத்தை அழைக்கிற முறை நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆடி வெள்ளிக்கிழமை அழைக்கலாம், முதல் வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில் அழைக்கலாம். ஆனா ஒரு சிலரால அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அழைக்க முடியவில்லை. அதுவும் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, ஏதாவது ஒரு குடும்பத்துல இந்த வேலை வந்துருச்சு, அதனால எங்களால அழைக்க முடியல, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டதுனால மட்டுமே இந்த பதிவு உங்களுக்காக. உங்களுக்கு ஆண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வங்களை வீட்டுக்கு அழைப்பதற்கு இந்த ஆடி மாதத்தில் மிகவும் உகந்த நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான். அதுவும் இந்த ஆடி மாதத்துல ஐந்து வெள்ளிக்கிழமை இருக்கின்றது. அதுல ஒரு வெள்ளிக்கிழமை போயிடுச்சு, மிச்சம் நான்கு வெள்ளிக்கிழமை நான்கு முக்கிய தெய்வங்களுக்கு உகந்ததாகவே இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்பிகை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. இந்த அம்பிகை வழிபாடு, அதுவும் ஆடி வெள்ளி இரண்டும் சேரும் போது இந்த ஆடி மாதத்துல சிவனை விட சக்திக்கு அதிக சக்தி இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள்ல குலதெய்வங்களை தாராளமாக வீட்டிற்கு அழைக்கலாம். ஆடி மாதம் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை சஷ்டி வருகின்றது. சஷ்டி முருகனுக்கு உகந்தது. அது மட்டும் இல்ல, குலதெய்வம் தெரியாதவர்கள், முருக பெருமானை தன்னுடைய குலதெய்வமாக ஏற்று கொண்டிருப்பவர்கள் தாராளமாக, குலதெய்வம் தெரியவே தெரியல எங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை தான் நாங்க குலதெய்வமா பாவித்து வணங்குறோம் அப்படின்னா தாராளமாக அவர்கள் திருச்செந்தூர் முருகனை தங்கள் வீட்டிற்கு அழைக்கலாம். அதற்கு மிகவும் உகந்த நாள் இந்த இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை. மூன்றாவது வாரம் வெள்ளிக்கிழமை சிவன் ராத்திரி வருகிறது. சிவனுக்கும் சக்திக்கும் உகந்த நாள். ஒரு சில குலதெய்வங்கள், உங்களுக்கு ஆண் குலதெய்வங்கள் ஒரு சிலருக்கு லிங்க வடிவமாகவே இருக்கும் குலதெய்வம், ஒரு சிலருக்கு தங்களோட குலதெய்வத்தின் நெற்றியில பட்டை இட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் சிவனின் சொரூபமாக தான் அவங்க குலதெய்வம் இருக்கும். உங்களுக்கு ஆண் குலதெய்வம் சிவனின் சொரூபமாக இருக்கின்றது என்றால் கண்டிப்பாக மூன்றாவது வெள்ளிக்கிழமை உங்கள் குலதெய்வத்தை தாராளமாக வீட்டிற்கு அழைக்கலாம். நான்காவது வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி, நாக பஞ்சமி. ஒரு சிலருக்கு நாகம் தங்களோட குலதெய்வமாக இருக்கும். அவர்கள் நான்காவது வெள்ளிக்கிழமை தன்னுடைய குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கலாம்.
ஐந்தாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். எல்லாராலையும் வணங்கக்கூடிய வரலட்சுமி நோன்பு வருகின்றது. அது மட்டும் இல்ல, அன்றைய தினம் ஏகாதசி வருகிறது. ஒரு சில குலதெய்வங்களின் நெற்றியில் நாமம் இருக்கும். அது போன்ற குலதெய்வம் இருப்பவர்கள் தங்களோட குலதெய்வம் பெருமாளின் அம்சம் கொண்ட குலதெய்வம். அதனால ஐந்தாம் வாரம் வெள்ளிக்கிழமை தன்னுடைய குலதெய்வத்தை தாராளமாக வீட்டிற்கு அழைக்கலாம். ஒரு சிலர் கேட்கலாம், எங்க குலதெய்வம் பெண் தெய்வம், நாங்க எப்போதெல்லாம் வீட்டுக்கு அழைக்கலாம்? உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வம் என்றால் இந்த வெள்ளிக்கிழமை அனைத்துமே பெண் தெய்வங்களுக்கு உகந்தது. அதனால நீங்க இரண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம், ஐந்தாவது வாரம், எந்த வாரத்தில் வேண்டுமானாலும் உங்க குலதெய்வத்தை தாராளமாக வீட்டுக்கு அழைக்கலாம். ஒரு சிலர் கேட்கலாம், எங்களுக்கு காவல் தெய்வங்கள், நாங்க எப்போது குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைப்பது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க குலதெய்வத்தின் நெற்றிய பாருங்க. அந்த நெற்றிய பார்த்தாலே அந்த நெற்றி உங்களுக்கு பதில் சொல்லும். அந்த நெற்றியில் பட்டை இருந்தால் சிவன் ராத்திரி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்க வேண்டும். நாமம் இருந்தால் ஐந்தாவது வாரம் தாராளமாக உங்கள் குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கலாம். நாங்க ஏற்கனவே பௌர்ணமி வழிபாடு ஆடி ஒன்னாம் தேதி குலதெய்வத்தை எல்லாம் வீட்டுக்கு அழைத்து விட்டோம். நாங்க திருப்பியும் இந்த வழிபாடை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். குலதெய்வம் நம்ம வீட்டு தெய்வம், நமக்கு நல்லது செய்யறதுக்காக காத்துட்டு இருக்கிற தெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம எத்தனை தடவை வேணாலும் வீட்டுக்கு அழைக்கலாம். அந்த தெய்வம் மகிழ்ச்சியோட வரும். வரும்போதெல்லாம் நமக்கு பல நன்மைகளை செய்து விட்டு தான் போகும். அதனால உங்க குலதெய்வத்தை எப்போதெல்லாம் மனம் உகந்து அழைக்கிறீங்களோ அப்போதெல்லாம் உங்க குலதெய்வம் அன்போடு வரும் உங்க வீட்டுக்கு. உங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்ப உங்க குலதெய்வத்தை அழைக்கும் எளிய முறை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது ஆண் தெய்வம், பெண் தெய்வம், நாக தேவதைகளை நீங்க குலதெய்வமா வச்சிருந்தாலும் சரி, காவல் தெய்வங்களுக்கும் சரி, அனைத்திற்கும் இது பொருந்தும். முதல் விஷயம், நீங்க என்னைக்கு உங்க குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அதற்கு முத நாள் உங்க வீடை முழுவதும் சுத்தம் பண்ணிடணும். கூடுதலாக தலைவாசலையும் முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்தது அன்னைக்கு பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் வைக்க வேண்டும். இது அனைத்து குலதெய்வங்களுக்கும் உகந்த பிரசாதம், உகந்த நெய்வேத்தியம் இந்த சர்க்கரை பொங்கல். அதனால சர்க்கரை பொங்கல் வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வத்தை அழைக்கும் மூன்று முறை. ஒண்ணு, படம் இருந்தா அந்த படத்தை முன்னாடி வச்சு பூக்கள் போட்டு நீங்க வீட்டுக்கு அழைக்கலாம். படம் வைத்து வழிபாடு செய்யற பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க நிறை சொம்பு நீர் வைத்து குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கலாம். ஒரு சிலர் சொல்றாங்க, புதுசா எந்த பழக்கமும் நம்ம செய்ய வேணாம், இன்ன வரைக்கும் நம்ம கடைபிடித்த வந்த பழக்கமே செய்து கொள்ளலாம், புது பழக்கம் செய்வதற்கு கொஞ்சம் பயமாயிருக்கு அப்படிலாம் நினைக்கிறவங்க தனியா ஒரு பெரிய அகன்ற மண் அகல் தீபம் ஏற்றுங்க. அந்த தீப ஒளியில உங்க குலதெய்வத்தை அழைங்க. இந்த மூன்று முறைகள்லையுமே நீங்க எப்படி வேணாலும் உங்க குலதெய்வத்தை அழைக்கலாம். கட்டாயம் நீங்க உள்ளன்போட கூப்பிட கூப்பிட உங்க குலதெய்வம் உங்களுக்காக ஓடோடி வரும்.
நீங்க குலதெய்வத்தை அழைக்க போறீங்க அப்படின்னா முடிவாயிருச்சு அப்படின்னா அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிருங்க. ஏன்னா இந்த வழிபாட்டை குறைந்தது பத்தரை டு பன்னிரெண்டுக்குள்ள முடிச்சிடணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் வருது. அதற்கு முன்னாடியே நம்ம இந்த வழிபாடை முடிச்சிடணும். பிரம்ம முகூர்த்தத்துல அழைக்கிறது இன்னுமே சிறப்பு. அது உங்களோட உடல் உபாதைகளை பொறுத்து. எங்களால மாத்திரை போடுறோம், எங்களால முடியாது அப்படிங்கிறப்ப ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில அழைப்பதும் ரொம்பவே சிறப்பு. இல்லைங்க பிள்ளைங்களை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பணுங்க அப்படின்னா ஒன்பதரை டு பத்தரை மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல கட்டாயம் உங்க குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கலாம்.
ஒரு வெள்ளை காகிதத்துல நான்கு பக்கம் மஞ்சள் வைத்துக்கோங்க. அதுல நூத்தி எட்டு முறை உங்க குலதெய்வத்தின் பெயரை ஓம் குலதெய்வம் நமக, ஓம் குலதெய்வம் நமக அப்படின்னா நான் என் குலதெய்வத்தை வணங்குகிறேன், இல்ல ஓம் என் குலதெய்வம் போற்றி, என் குலதெய்வத்தை நான் வணங்குகிறேன் அப்படிங்கறத ரெண்டுக்கும் அர்த்தம். இதை நூத்தி எட்டு முறை எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு
நீங்க நிறை சொம்பு நீர்னா அந்த நீர்ல மஞ்சள், குங்குமம், சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த ஐந்து பொருளும். உங்களுக்கு ஆண் குல தெய்வம் அப்படின்னா குங்குமத்தை எடுத்துட்டு அதுல கொஞ்சோண்டு விபூதி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த நிறை சொம்பு நீர்ல வாசனை மலர்கள் போட்டுக்கோங்க. அந்த நீரை பார்த்து நூத்தி எட்டு முறை ஓம் குலதெய்வம் நமக, ஓம் குலதெய்வம் நமக. படமா இருந்தாலும் சரி படத்துக்கு வாசனை மலர்கள் சாத்திக்கோங்க. படத்துக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அந்த படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து ஓம் குலதெய்வம் நமக, ஓம் குலதெய்வம் நமக நூத்தி எட்டு முறை. இல்லைங்க தீப ஒளிதாங்க அப்படின்னா தீப ஒளி நல்லா ஏத்திக்கோங்க. அந்த தீபத்துக்கு என்ன ஊத்துறது? இலுப்ப எண்ணெய் ஊற்றிக்கொள்வது சிறப்பு. இலுப்ப எண்ணெய் கிடைக்கல அப்படிங்கிறவங்க நெய் ஊற்றிக்கலாம். இல்லைங்க எங்களால நெய் கூட எங்களால ஊற்ற முடியலங்க அப்படிங்கிறவங்க சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மூன்று எண்ணெயும் தனித்தனியாக ஊத்துவதே சிறப்பு. மூன்று எண்ணெயும் கூட்டு எண்ணெய் நீங்க பயன்படுத்த வேண்டாம். மூன்றுமே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலுமே நெய் ஊற்றிக்கோங்க அல்லது இலுப்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது மிகவுமே சிறந்தது. பஞ்சு திரி போட்டுக்கோங்க. அந்த தீப ஒளி சுடருக்கு வாசனை மலர் வைத்து அந்த தீப ஒளி சுடரை பார்த்து நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லிவிடுங்கள். அவ்வளவுதான். சொல்லி முடித்த பிறகு ஒரு இலை வைத்து தண்ணீர் தெளித்து அதுல பொங்கல் படையல் வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு பஞ்ச பாத்திரத்துல நீர் விளாவிட்டு உங்க குலதெய்வ வழிபாட்டை முடித்து கொள்ளுங்க. இதை மட்டும் செஞ்சா போதும், கட்டாயம் உங்க வீடு தேடி உங்க குலதெய்வம் வரும். நீங்க அப்படி கும்பிடும் போது உங்க வீட்டுக்கு வர குழந்தைங்களோ இல்ல சுமங்கலி பெண்களுக்கோ உங்கள் குலதெய்வமாக பாவித்து உங்களால முடிந்தது வாசனை மலர், வெற்றிலை பாக்கு, அடுத்தது குங்குமம் இதெல்லாம் தாராளமா கொடுங்க. பொங்கல் பிரசாதமாக கொடுங்கள். இவர்களுக்கு கொடுப்பது உங்க குலதெய்வத்திற்கே நீங்க செஞ்ச மாதிரி. இவ்வளவுதான் உங்க எளிய வழிபாடு. இது முடிஞ்சிருச்சு. இதை மட்டும் கட்டாயம் செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல உங்க குலதெய்வ நடமாட்டத்தை நீங்க கட்டாயம் உணர முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.